அண்ணா வணக்கம். பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கருக்கு நூறு ரூபா செலவழிக்க போவீங்க. மீன் கழிவுங்கிறது வந்து நம்ம வந்து ஒரு மார்க்கெட்டுக்கு போனோம்னா, அன்றாட வந்து மார்க்கெட்டுக்கு போனோம்னா, ஓ எனக்கு விவசாயங்கிறது பெருமை, ஆனா இது வந்து இது மூலம் வந்து நம்ம வந்து எவ்வளவு பாதிப்பு அடைகிறோம் அப்படிங்கிறது வந்து அப்புறம் வந்து தெரிஞ்சிச்சு. நம்ம வந்து நம்ம பண்ற விவசாயமே கிடையாது, நம்மளை வந்து ஒரு அழிவுக்கு வந்து நம்ம வந்து உருவாக்கிறோம், நம்மளோட அடுத்த தலைமுறையை அழிய அழிவுக்கு வந்து உருவாக்கிறோம். நம்ம எப்படின்னா நம்மளோட ரகங்களை வந்து ஒரு ஐம்பது மூடை கொடுத்துச்சுன்னா அது ஒரு எண்பது மூடை கொடுத்துச்சு. உடனே மக்களுக்கு வந்து என்னன்னா அன்னைக்கு வந்து கோட்டு சூட்டு போட்டு ஒருத்தர் வந்து சொன்னான்னா அதை வந்து நம்பக்கூடிய தன்மையில அவங்க இருந்தாங்க. அதனால வந்து அன்னைக்கு வந்து அதை வந்து பெருசா எடுத்துட்டாங்க. ஆனா அந்த கந்தக உரங்களையோ இதெல்லாம் போட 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 என்ன ஆயிருச்சுன்னா நம்ம மண்ணுல உள்ள நுண்ணுயிர்கள் பூரா வந்து அழிய ஆரம்பிச்சிருச்சு. விட்டுச்சுன்னா இந்த ரெண்டு பூச்சியோட இனத்தையே அழிச்சிரும். அடுத்த தலைமுறைங்கிறது உருவாக்குறது அந்த ரெண்டு பூச்சிகள் மட்டும். அப்ப இந்த எட்டு பூச்சிகள் அழிஞ்சு போயிடும். அப்ப ஆனா அந்த பகுத்தறிவுங்கிறது நம்மளுக்கு இன்னும் வரல. அதனாலதான் வந்து இன்னைக்கு வந்து நம்ம வந்து இந்த மாதிரி விளைவுகளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது தவிர்த்து என்ன இதுல ஒரு பெரிய விளைவுனா இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு பெரிய அழிவை நோக்கி போய் போய்கிட்டு இருக்கோம். ஆனா இன்ன வரைக்கும் கொசுக்களை வந்து நம்மளால முழுமையா அழிக்க முடியாது. காரணம் என்னன்னா, அண்ணா வணக்கம். இந்த இயற்கை முறை விவசாயம் வந்து நான் வந்து ஒரு நாலு வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வந்து நம்ம ஐயா நம்மாழ்வார் தத்துவத்துப்படி நான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வந்து எனக்கு வந்து ஐயா நம்மாழ்வார் மூலம் வந்து த அங்கே பயிற்சி எடுத்தவங்க மூலம் வந்து நான் அந்த விவசாயம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ நாலு வருஷமா பண்றேன். ஒரு வருஷம் வந்து ஐயா சொன்ன மாதிரியே எனக்கு வந்து ஒரு ஒரு முயற்சி வந்து எனக்கு அதுல வந்து ஒரு ஈடுபாடு வந்து அதிகமாகவும் இருக்கு. அவங்க சொன்ன மாதிரியே எனக்கு வந்து நடந்துகிட்டு இருக்கு. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு பல்லுயிர் பெருக்கம்னு சொல்லி ஒண்ணு சொல்லுவாங்க. அது வந்து என்னோட வயல்ல வந்து நான் வந்து கண் கூட வந்து பாத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு மண்புழுவோ ஒரு மின்மினி பூச்சியோ மற்ற எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ ஐயா என்ன சொல்றாங்கன்னா வந்து உணவு, அதாவது உணவும் சரி நம்மளோட விதையும் சரி நம்மகிட்ட இருந்தே உற்பத்தி ஆகணுங்கிறாங்க. அதை வந்து நான் வந்து மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சினால வந்து வருஷம் வருஷம் ஒரு வேறு ரக பயிர்களை வந்து நம்ம வந்து இன்னைக்கு வந்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ ஒரு இதோட நாலு வருஷம் ஆயிடுச்சு. முதல் வருஷம் வந்து நான் வந்து வெள்ளை பன்னி, நம்மளோட நாட்டு ரகமான வெள்ளை பன்னியும், அடுத்த வருஷம் வந்து சீரக சம்பா, அடுத்த வருஷம் வந்து குளவாழை, இந்த வருஷம் வந்து தூய மல்லிங்கிற ஒரு ரகமும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது பூரா வந்து நம்மளோட நாட்டு ரகங்கள். இப்போ இது வந்து எப்படின்னா ஐயா சொன்ன மாதிரி அதாவது ஒற்றை வைக்கோல் புரட்சின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி வந்து ஒற்றை நாத்து. இப்போ வந்து நான் இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒத்த ஒத்த நாத்து தான் நட்டுருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாத்துல வந்து எத்தனை தூர் வந்திருக்குன்னு நீங்களே பார்க்கலாம். அந்த மாதிரி நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஐயா சொன்ன மாதிரி வந்து எப்படின்னா அதாவது த தரைக்குன்னு நம்ம வந்து எதுக்குமே கொடுக்கக்கூடாது. ஏன்னா தரைங்கிறது வந்து த இயற்கைங்கிறது தன்னைத்தானே வந்து தற்காத்துக்கிறோம். அந்த மாதிரி வந்து நம்ம தரைக்குன்னு எதுவுமே கொடுக்க கிடையாது. அதாவது மேல் பரப்புக்கு மட்டும் இது வந்து எப்படின்னா ஃப்ரேம் மூலம் வந்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதாவது இப்போ புண்ணா கரைசல், மீனமிலம், இது அக்னி அஸ்திரம், ஐந்திலை கரைசல், அந்த மாதிரின்னு சொல்லி இது மூலம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம வயலை பார்த்தீங்கன்னா வந்து நான் அன்னைக்கெல்லாம் வந்து யூனியன்ல வந்து பார்த்துட்டு போனாங்க. அவங்க சொல்றாங்க வந்து யூரியா மாதிரி இருக்கு, யூரியா போட்ட வய மாதிரி இருக்கு தம்பி சொல்லுங்க, யூரியா பற்றி எல்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஐயா சொன்னதே, அதாவது கருது அறுக்கிறதுக்கு வரைக்கும் கூட பச்சையா இருக்குங்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா மீனமிலம். மீனமிலத்தோட நன்மை என்னன்னு பாத்தீங்கன்னா நைட்ரஜனை கொடுக்கக்கூடியது. மீனமிலங்கிறது ஒரு வந்து நைட்ரஜனை கொடுக்கக்கூடியது. அந்த நைட்ரஜன் வந்து நம்ம வந்து நம்ம பள்ளிக்கூடத்துல படிக்கிறப்ப என்ன சொன்னாங்கன்னா எழுபத்தி நாலு சதவீதம் வந்து நைட்ரஜன் வந்து காற்றுலேயே இருக்குங்கிறாங்க. ஆனா நம்ம வந்து யூரியா மூலம் வந்து நைட்ரஜனை கொடுக்குறோம். ஆனா நைட்ரஜன் என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து யூரியா, அதே யூரியா தான் வந்து அதே வந்து நம்ம வந்து காற்றுலேயே இருக்குங்கிறாங்க. அப்ப எதுக்கு நம்ம நைட்ரஜனை கொடுக்கணும்? இப்ப நம்ம ஐயா சொன்ன மாதிரி தான் வந்து என்னன்னா இப்போ மற்ற செடி கொடி எல்லாமே வந்து இயற்கையில வந்து வருது, பூச்சி தாக்கல் வந்து சமாளிக்குது, எல்லாமே பண்ணுது. ஆனா நம்ம மட்டும் ஏன் கூடுதலா வந்து அதுக்கு வந்து கந்த உரங்களையோ ரசாயன பூச்சிக்கொல்லிகளையோ வந்து ஏன் கொடுக்குறாங்களோ நம்மளுக்கு தெரியல. அப்படிங்கிறப்ப நம்ம அதை வந்து மாற்றணும் அப்படிங்கிற ஒரு முன்னெச்சரிக்கை, ஒரு ஒரு ஈடுபாடுல வந்து நம்ம வந்து இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி பண்றப்ப நம்ம வந்து மீனமிலம் அந்த மாதிரிலாம் வந்து கொடுக்குறோம். மீனமிலங்கிறது வந்து பூச்சிக்கொல்லியாகவும் செயல்படுது. அதாவது ஒரு பூச்சி வந்து வந்து ஒரு நம்ம இலைகளை வந்து தாக்க வரப்ப வந்து பாத்தீங்கன்னா வாசனை மூலம், அதாவது அதுக்கு ஒரு ரெண்டு கொம்பு இருக்கும், அந்த கொம்பு மூலம் வாசனை நுகர்ந்து வருது. அப்படிங்கிறப்ப அந்த நம்ம வந்து என்ன பண்ணுதுன்னா அந்த பயிரோட தன்மை வந்து நம்ம மாத்துறோம். அந்த மீனமிலம் அடிக்கிறப்ப அது வந்து அந்த வாசனை தன்மை வந்து மாத்திருது. அப்ப அந்த பூச்சி வந்து ஓ நம்ம சாப்பிடக்கூடிய பொருள் வந்து இது கிடையாது அப்படிங்கிறது அது உணர்ந்துருது. அதே மாதிரி நைட்ரஜனே அது வந்து கொடுக்குது. இப்ப நான் மீனமிலம் வந்து செலவு, அதோட செலவுன்னு எவ்வளவு பாத்தீங்கன்னா இப்ப வந்து நம்ம ஒரு ரசாயன மருந்து வாங்கினோம்னா எப்படி பார்த்தாலும் ஒரு ஏக்கருக்கு ஒரு ஐயாயிரத்துல இருந்து ஒரு எட்டாயிரம் வரைக்கும் செலவழிக்கலாம். ஆனா இதுக்கான செலவுன்னு நீங்க மிஞ்சி பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கருக்கு நூறு ரூபா செலவழிக்க போவீங்க. மீன் கழிவுங்கிறது வந்து நம்ம வந்து ஒரு மார்க்கெட்டுக்கு போனோம்னா, அன்றாட வந்து மார்க்கெட்டுக்கு போனோம்னா வெறும் இலவசமா கொடுக்கக்கூடிய ஒரு பொருள். அதுல வந்து நம்ம நாட்டு சர்க்கரை வந்து நம்ம வந்து பயன்படுத்துறோம். இவ்வளவுதான் இதோட வந்து இடுபொருளுங்கிறது, இவ்வளவுதான். இதை மட்டும் பயன்படுத்தினா போதும். நம்ம மண்ணை வந்து நம்ம வந்து மாத்திட்டோம்னா இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு ஒரு முறையில வந்து நமக்கு வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
மகிழ்வு தோழர், இப்போ நீங்கள் வானகத்தில் போய் இந்த பயிற்சியை கற்றுக்கிட்டீங்களா இல்லை நம்மாழ்வார் ஐயாவுடைய புத்தகங்கள் மூலமாக கற்றுக்கிட்டீங்களா?
இல்ல இல்ல ஐயாவோட புத்தகங்களையும் வந்து படிச்சு தெரிஞ்சுக்கிட்டோம். இது மூலம் வந்து ஐயாவோட வந்து பயணிச்சவங்களோட சில விஷயங்களை வந்து நம்ம கேட்டுக்கிட்டோம். இப்போ இது ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி எங்க அப்பா வந்து எப்படின்னா இந்த ரச ரசாயன உரங்கள் மூலம் பண்ணாங்க. நம்ம அவங்களோட ஆலோசனை ஐயாவோட ஒரு புத்தகங்களை படிக்கிறப்ப இதை வந்து நம்ம மாத்தணும். ஓ எனக்கு விவசாயங்கிறது பெருமை, ஆனா இது வந்து இது மூலம் வந்து நம்ம வந்து எவ்வளவு பாதிப்பு அடைகிறோம் அப்படிங்கறது வந்து அப்புறம் வந்து தெரிஞ்சிச்சு. நம்ம வந்து நம்ம பண்ற விவசாயமே கிடையாது, நம்மளை வந்து ஒரு அழிவுக்கு வந்து நம்ம வந்து உருவாக்கிறோம், நம்மளோட அடுத்த தலைமுறையை அழியா அழிவுக்கு வந்து உருவாக்கிறோம், நம்மளோட பல்லுயிர் பெருக்கத்தை வந்து நம்மள அழிவாக்கிறோம் அப்படிங்கறத வந்து உணர்ந்தேன். நான் பள்ளிக்கூடம் படிக்கிறப்ப எனக்கு சொன்னாங்க வந்து எப்படின்னா உணவு சங்கிலின்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை வந்து நம்ம வந்து உடைக்கிறதுக்கு மிகப்பெரிய காரணமே வந்து இந்த பூச்சிக்கொல்லிகளும் ரசாயன உரங்களும் தான் வந்து நம்ம வந்து அதை வந்து மாத்தணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காண்டி இதுக்கு மாறினேன். மாறினப்ப எனக்கு பல வந்து பலகட்ட சோதனை வந்துச்சு. எப்படின்னா நாங்க முதல்ல பண்றப்போ ஒரு ஏக்கருக்கு வெறும் ஆறு மூடை தான் வந்து நான் நெல் அடிச்சேன். அப்படின்னா எங்க அப்பாலாம் வந்து ரொம்ப த தளர்ந்தாங்க வந்து. ஆனா நான் என்னோட முயற்சி வந்து நான் கைவிடலை, மேலும் மேலும் பண்றப்ப இன்னைக்கு வந்து எங்க அப்பா வந்து அதுக்கான உதவிகளை வந்து எனக்கு வந்து பண்றாங்க. அப்படிங்கிறப்ப எனக்கு பெருமையா இருக்கு. என்ன காரணம்னா ஐயா சொன்னதே, ஏன்னா என்னோட நிலத்தை வந்து நான் மாத்திட்டேன். அதே க கந்த உரங்களை போட்டு அந்த உப்புக்களை போட்டு என்னோட நிலத்தை வந்து நான் வந்து பாழாக்கிட்டேன். எங்க அப்பா வந்து பாழாக்கிட்டாரு. அப்படிங்கிறப்ப இன்னைக்கு நான் மாத்துறதுக்கு வந்து நான் ஒரு முயற்சி எடுக்கணும். அப்படிங்கிறப்ப உடனே மாறாது. இயற்கை வந்து தன்னைத்தானே தற்காத்துக்கு வந்து உடனே நடக்காது, அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா நடக்கும். அப்படிங்கிறப்ப அதை வந்து நான் வந்து மேம்படுத்தினேன். மேம்படுத்திட்டு இன்னைக்கு வந்து எனக்கு வந்து அது ஒரு முழுமையான திருப்தி வந்து கிடைக்குது. நாலு பேர் வந்து பாக்குறப்ப வந்து எனக்கு வந்து ஒரு மன நிறைவா வந்து இருக்குது.
உண்மையிலே உங்களை சந்தத்துல மிக்க மகிழ்ச்சி தோழர். இப்போ பொதுவாக நீங்கள் இளையோராக இருக்கிறதுனால ஒரு வினா கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்போ நிறைய பேத்துக்கு அந்த ஆர்வம் இருக்குது, எனக்கும் கூட அந்த ஆர்வம் இருக்குது. பலரும் விரும்புகிறாங்க, ஆனால் செய்வதில் குடும்பத்தில் ஒரு சிக்கல் இருக்கும். இப்போ ஏன்னா நம்ம அப்பா அம்மா நம்ம ஐயா தாத்தா காலத்துலேருந்து அந்த இது பழகிட்டு வந்துட்டாங்க. இடையில தான் அந்த செயற்கை உரங்கள் வந்ததுனாலும் ஆனால் இன்னைக்கு அது மக்களோட மக்களாக கலந்துருச்சு. இப்போ அதுலேருந்து அப்பாவை எல்லாம் கடத்தி கொண்டுட்டு வந்து நீங்கள் உங்களுக்குள்ளே வந்துட்டாரு, ரொம்ப உதவியாக இருக்கிறாருன்னு சொன்னீங்க. அப்போ அப்பாவிட்ட இருந்து கொண்டுட்டு வர்றதுக்கு ரொம்ப சுருக்கமாக இளையோருக்கு ஏதாவது ஒரு சில செய்தி சொல்றதுன்னா?
இல்ல இல்ல அதாவது ஐயா சொ ஐயா சொன்னதை நானும் சொல்ல வருமே. ஏன்னா அவங்களோட ஒரு கருத்துக்கள் நான் வந்து என்னன்னா இப்ப நான் இப்ப வந்து இந்த கைலியோட இந்த ஒரு வேட்டியோட சொல்ற வந்து மக்கள் வந்து ஏத்துக்கல. என்னன்னா நம்ம வந்து ஒரு ஐயா ஐம்பதாயிரம் வருஷமா வந்து இந்த உணவு முறை வந்து பண்ணியிருக்கேன், வேளாண்மை வந்து பண்ணியிருக்கேன். வெறும் மூவாயிரம் ஆண்டு கூட தாண்டல அமெரிக்காங்கிற ஒரு நாடு வந்து உருவாகி அவங்க கொண்டாந்ததுதான் வந்து இந்த கந்த உரங்கள் வந்து அவங்க சொன்னதை நம்ம என்னன்னா அன்னைக்கு வந்து ஒரு கோட்டு சுட்ட கொண்டாந்து அவங்க கொண்டாந்த ஒரு வார்த்தை தான் பசுமை புரட்சின்னு சொல்லி ஒண்ணு கொண்டாந்தாங்க. பசுமை புரட்சி அவங்க கொண்டாடுற வார்த்தை இன்ன வரைக்கும் வந்து நம்மளுக்கு என்ன ஒரு அழிவு திட்டம் கொண்டாடணும்னா அதுக்கான பேரை வந்து கொடுக்குற வந்து ஒரு வித்தியாசமா கொடுப்பாங்க. எப்படின்னா நம்மளுக்கு வந்து ஓ அப்படியா அப்படி அது நம்மளுக்கு ஏட்டு அந்த இருக்கு கட்டாயம் கட்டாயம் அந்த மாதிரி அவங்க கொண்டாந்து பசுமை புரட்சின்னு.
இனிப்பா மக்கள் ஏற்றுக்கொள்வது போல இருக்கும். அந்த பெயர் அப்படி இருக்குமே தவிர உள்ளுக்கு அதுக்குள்ள நஞ்சு இருக்கும்.
ஆனா அது அழிவு என்னங்கிறது நம்மளுக்கு தெரியல. மக்கள் வந்து அந்த ஏத்துட்டாங்க. என்ன ஒண்ணு காரணம்னா நம்மளோட பயிர்கள் வந்து அன்னைக்கு வந்து ஒரு முப்பது மூடை ஒரு ஏக்கருக்கு முப்பது மூடை கொடுத்துச்சோம் வைங்களேன் மேக்சிமமா. ஆனா அந்த கந்த உரங்களை போடுறப்ப அது வந்து ஒரு நாற்பது மூடையா கொடுத்து என்ன காரணம்னா இப்ப வந்து நீங்க அளவுக்கு அதிகமா கொடுக்குறீங்க. இப்ப நான் சாப்பிடுறது வந்து நான் இப்ப வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு பத்து கிலோ சாப்பிட்றேன்னா இது நூறு கிலோ சாப்பிட்றேன்னா என்னோட வெயிட் வந்து கூடும்.
கூடுதல் கலோரிகள் கூடும்போது எடை கூடிரும்.
அதே கான்ச அதே ஒரு கான்செப்ட் தான். எப்படின்னா அன்னைக்கு வந்து ஒரு நம்ம நிலமும் நல்லா இருந்துச்சு, அவங்க கொடுத்த வந்து நைட்ரஜன் வந்து நம்ம கூடுதலா கொடுக்குறோம். ஒரு கலப்படங்கிறது ஒரு நைட்ரஜனையோ ஒரு அமோனியாவோ நம்ம வந்து கூட கொடுக்குறோம். அப்படிங்கிறப்ப வந்து அது வந்து கூட கொடுத்துருச்சு. ஆனா அன்னைக்கு என்ன ஒரு ப்ராப்ளம் ஒரு தவறு நடந்துருச்சுன்னா நம்மளோட பயிர் வந்து அதை ஏத்துக்கிறோம். இன்ன வரைக்குமே நம்மளோட பயிர்களை வந்து இப்ப நம்மளோட பயிர்களுக்கு வந்து ஆமா நம்மளோட பயிர்களுக்கு வந்து அந்த கந்த உரங்களை போட்டீங்கன்னா இன்னைக்கு ஏத்துக்கிறாது.
இன்னும் கஷ்டப்பட்டுட்டே தான் இருக்கு அதோட தொடர்ச்சி.
காரணம் என்ன, இது வந்து இய இப்ப வந்து இயற்கை பயிர்னா வேற ஒண்ணும் இல்லை. இது வந்து இயற்கை பயிர்னு ஏன் சொல்றோம்னா இப்ப எப்படி நம்ம ஒரு வேப்பஞ்செடியோ ஒரு ஒரு மற்ற செடிகளோ எப்படியோ அதே மாதிரிதான் இது மனிதனால க கண்டுபிடிச்சது. எப்படின்னா இது வந்து நம்மளுக்கு தேவையான உணவு அப்படின்னு அதுக்கு மாறின ஒண்ணுதான் வந்து மனிதன் அன்னைக்கு வேட்டையாடி எப்படி மாறினானோ அதே மாதிரி மாறின ஒண்ணுதே அது வந்து. ஆனா இந்த இன்னைக்கு இருக்க விதைகளை வந்து ஒரு ஒரு ஆய்வகத்துல வந்து மரபணு மாற்றப்பட்டது.
அதாவது மனிதனால கண்டுபிடிக்கப்பட்டது, மனிதனால செயற்கையா கண்டுபிடிக்கப்பட்டது. மனிதனால உணவு தேவைக்காண்டி கண்டுபிடிக்கப்பட்டது வேற, இன்னைக்கு மனிதனோட செயற்கையா கண்டுபிடிக்கப்பட்டது வேற. ஆனா ஓ
அதாவது உணவு உற்பத்தி அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக செயற்கை முறை.
இல்ல இல்ல உணவு உற்பத்தி அதிகப்படுத்தக்கான அவனோட லாப தேவை அப்படித்தான் சொல்ல முடியும்.
சரிதான் சரிதான்.
லாப தேவை அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதுக்காண்டி வந்து அவங்க வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க அன்னைக்கு. அதனால வந்து எப்படின்னா நம்மளோட ஒரு நிலத்துல வந்து வந்து எல்லாமே சத்துக்கள் இருந்துச்சு, அவங்க கொடுத்த உரங்களும் பயன்பட்டுச்சு. அதனால வந்து அன்னைக்கு விளைச்சல் வந்து எப்படின்னா நம்மளோட ரகங்களை வந்து ஒரு ஐம்பது மூடை கொடுத்துச்சுன்னா அது ஒரு எண்பது மூடை கொடுத்துச்சு. உடனே மக்களுக்கு வந்து என்னன்னா அன்னைக்கு வந்து கோட்டு சூட்டு போட்டு ஒருத்தர் வந்து சொன்னான்னா அதை வந்து நம்பக்கூடிய தன்மையில அவங்க இருந்தாங்க. அதனால வந்து அன்னைக்கு வந்து அதை வந்து பெருசா எடுத்துட்டாங்க. ஆனா அந்த கந்தக உரங்களையோ இதெல்லாம் போட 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 என்ன ஆயிருச்சுன்னா நம்ம மண்ணுல உள்ள நுண்ணுயிர்கள் பூரா வந்து அழிய ஆரம்பிச்சிருச்சு. ஐயா மசானா முக்கோக்கோ சொன்னதுதான், அவ அவரு அதே மாதிரிதான் பண்ணப்ப அவர் நிலங்கள்ல வந்து அந்த நுண்ணுயிர்களை போய் ஆய்வகத்துல கொண்டு கொடுக்குறப்ப வெறும் ரெண்டாயிரம் தான் இருந்திருக்கு.
ம் ம்
அதாவது ரசாயனங்களை விட்டு என்ன காரணம், நம்ம வெள்ளம் வந்து ஏன் வந்து இப்படி இந்த மாதிரி நம்ம வந்து பண்றோம், ஏன் வந்து நம்மளுக்கு வந்து அதுக்கான பலன் வந்து கிடைக்க மாட்டேங்குதுன்னு பாக்குறப்ப மறுபடியும் இது அவர் இந்த இதெல்லாம் படிக்கிறப்ப இந்த இந்த விவசாயம் வந்து இது வந்து மாற்றணும் அப்படிங்கிறப்ப எல்லாத்தையும் மாத்தி இயற்கை முறைக்கு மாறி ஒரு ஏழு வருஷம் அந்த வயலை வந்து நடாம விட்டுட்டு அதுக்கு தேவையான அந்த நவதானியம் அந்த மாதிரிலாம் பண்றப்ப அதே மண்ணு மண்ணை வந்து கொண்டு போய் கொடுக்குறப்ப ரெண்டாயிரத்துல இருந்தது வந்து ஐம்பதாயிரம் நுண்ணுயிர்களை வந்து மாறுது. காரணம் என்ன? இதே இதுதான். நீ என்ன நம்ம வந்து எதுக்கு வந்து யூரியா மற்ற உரங்களே போடுறோம்னா அதுக்கான சத்தை கொடுக்கறதுக்காண்டி. சத்துங்கிறது அப்படி கிடையாது. நம்மளோட மண்ணுல இருந்து இயற்கை வந்து தன்னைத்தானே வந்து தற்காத்துக்கிறணும். அதே வந்து இயற்கை. அதைத்தான் வந்து நம்ம இன்ன வரைக்கும் வந்து நம்ம வந்து இயற்கைங்கிறது அப்படித்தான். ஏன்னா இது இது இப்ப எப்படி நெல்லுங்கிறது வந்து ஒன்றும் பெரிய ஏதோ ஆகாயத்துல இருந்து வந்தது கிடையாது. எல்லா தாவரத்தை மாதிரியும் எல்லா செடி கொடிகள் மாதிரியும் அது ஒரு தாவர வகைதே, ஒரு ஒரு உயிரினமே அது வந்து. அப்ப அதுக்கு மட்டும் ஏன் பூச்சி தாக்குதல் இல்லை, ஏன் இதுக்கு மட்டும் அதிகப்படியான பூச்சி தாக்குதல் இருக்குன்னு காரணம்னா அவங்க கண்டுபிடிச்ச அதே ஆய்வகத்துல கண்டுபிடிச்ச ரச அந்த இது அது என்ன ஒரு தவறு பண்ணிட்டாங்கன்னா நம்மளுக்கான ஒரு பத்து பத்து நன்மைகளை சொன்னாங்க. என்னன்னா அது வந்து குறைஞ்ச நாட்களை வந்து விளையும், நம்மளுக்கு வந்து அதிக ஈல்டு அதிக வந்து நெல்லு மூடை வரும், உற்பத்தி அதிகமாக இருக்கும், நம்மளுக்கு வந்து உணவு வந்து அதிகமா கிடைக்கும் அப்பெல்லாம் வந்து ஒரு பத்து ரகமான நன்மைகளை சொன்னாங்க. ஆனா அதுல உள்ள தீமைகளை வந்து அவங்க சொல்ல மறந்துட்டாங்க. காரணம் என்னன்னா இப்ப நம்மளோட பயிரை எடுத்துக்கணும்னா பயிரோட அந்த தட்டையில பாத்தீங்கன்னா சுனைன்னு சொல்லி ஒண்ணு இருக்கும். அது என்ன ஒரு காரணம்னா பூச்சிகள் வந்து திங்கத்துக்கு வந்து ரொம்ப கடினமானதா ஒண்ணு இருக்கும். அதே மாதிரி இன்னொரு ஒண்ணு என்னன்னா நாங்க நான் இப்போ ஐயா சொன்னாலும் சரி, இப்ப நாங்க கத்துக்கிட்டோம் சரி, நம்ம சொல்லுவோம் பூச்சி தாக்கிடுச்சு பூச்சி தாக்கிடுச்சுன்னு சொல்றோம். கட்டாயமா நம்ம உங்கள்கிட்ட சொல்றது என்னன்னா பூச்சி நம்ம பயிரை வந்து தாக்கவே கிடையாது.
ம்
அது வந்து நூத்துக்கு நூறு சதவீதம் பொய்.
ம்
நம்மளோட பயிரை வந்து தாக்குறது புழு, கூட்டு புழு, இது ரெண்டுமே நம்மளோட பயிர்களை வந்து தாக்குது.
ம் ம்
காரணம் என்னன்னா புழுக்கும் கூட்டு புழுக்கும் அந்த தண்டு வடம் அந்த இலை தேவைப்படுது.
பச்சையை வந்து தேவைப்படுது, அதனால வந்து தேவைப்படுது. பூச்சின்னா நம்ம முன்னோர்கள் வந்து ஒரு த தன்மை வச்சிருக்காங்க. அதாவது நாலு கால் இருக்கணும், கொம்புன்னு இருக்கணும், அடிவயிறு இருக்கணும், இதத்தே வந்து பூச்சின்னு இருக்கும்.
ம்
இதை தவிர்த்து நம்ம வந்து எட்டு எட்டு கால் இருக்கனால அதனால அது வந்து எட்டு கால் பூச்சி அப்படின்னு நம்ம வந்து சொன்னோம்.
ம்
அப்படிங்கிறப்ப பூச்சிங்கிறது நம்ம பயிரை வந்து தாக்கவே கிடையாது. பூச்சிங்கிறது என்னன்னா அதோட முட்டையை வந்து இடத்தே வரும். அதை தடுக்கத்தே இப்ப நம்ம பாத்தீங்கன்னா நம்ம வயல்ல வந்து இந்த மாதிரி ஒரு தூணை வந்து அமைச்சிருக்கோம். இதைத்தே நம்ம முன்னோர்கள் வந்து அந்த காலத்துல வந்து நம்ம பயிர் விடுறப்ப ஒரு நடுவுல வந்து ஒரு வேப்பந்தலையோ மற்ற ஒரு ஏதாச்சும் ஒரு தலைகளோ ஏதோ ஒன்றும் பானைகளோ ஊனுவாங்க. அது என்ன காரணம்னா வேற அவங்ககிட்ட கேட்டோம்னா ஒரு கன்சிஸ்டி நம்ம பயிர் வந்து நல்லா வளர்ந்துருச்சு அப்படிங்கிறக்காண்டி ஊன்னா அது கிடையவே கிடையாது. அவங்க அன்னைக்கு வந்து சொன்னது எல்லாமே வந்து அறிவியல் பூர்வ ஒரு உண்மை. அன்னைக்கு வந்து எப்படின்னா ஒரு குருவிங்கிறது வந்து இப்ப இங்க இருந்து அந்த பூச்சியை பாக்குறக்கும் இங்க இருந்து பாக்குறக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கும். அதை வந்து பண்றக்காண்டி அன்னைக்கு வந்து பண்ணியிருந்தாங்க. அதை வந்து நம்ம அந்த இடைவெளியை குறைக்கிறக்காண்டி வந்து நம்ம இந்த மாதிரி அமைப்புகள் வந்து பண்ணியிருக்கிறோம். அப்படிங்கிறப்ப வந்து நம்ம வந்து அந்த பூச்சிங்கிறத வந்து நம்ம பயிரை தாக்குறதே இல்லை. அதே மாதிரி பூச்சிங்கிறது என்ன பண்ணோம்னா இயற்கை சமன்பாடுன்னு ஒண்ணு இருக்கு. இயற்கை சமன்பாடுனா எப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ வந்து ஒரு நம்ம பயிருக்கு ஒரு ஐயா சொன்னது எப்படின்னா ஒரு பத்து பூச்சி இருக்கு. பத்து பூச்சியில வந்து எட்டு பூச்சி வந்து நம்ம பயிர்களுக்கு வந்து நன்மை செய்யக்கூடிய பூச்சிகள், ரெண்டு பூச்சி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தீமை செய்யக்கூடிய பூச்சிகள். ஆனா அந்த சமன்பாடுங்கிறது எல்லாருக்கும் இப்போ உங்களுக்கு ஒரு சமன்பாடு இயற்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரே மாதிரி தான் படைச்சிருக்கு, எனக்கும் ஒரே மாதிரி தான் படைச்சிருக்கு, எல்லா உயிர்களுக்கும் ஒரே மாதிரி தான் படைச்சிருக்கு. அந்த சமன்பாட்டுல என்ன ஆயிருச்சுன்னா இந்த ரெண்டு பூச்சிகள் வந்து ஆயிரம் முட்டைகள் இடும், இந்த எட்டு பூச்சிகள் வந்து வெறும் நூறு முட்டைகள் இடும்.
ம் ம் ஓ
அது என்ன காரணம்னா இந்த எட்டு பூச்சியோட உணவு தேவை என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு பூச்சியோட புழுகளும் கூட்டு புழுகளும் அந்த பூச்சிகளும்.
ம் ம்
அப்ப வந்து இந்த இயற்கை சமன்பாடுங்கிற ஒரே மாதிரி இருக்கணும். இப்ப இந்த எட்டு பூச்சி ஆயிரம் முட்டை விட்டுச்சுன்னா இந்த ரெண்டு பூச்சியோட இனத்தையே அழிச்சிடும். அடுத்த தலைமுறைங்கிறது உருவாக்குறது அந்த ரெண்டு பூச்சிகள் மட்டும். அப்ப இந்த எட்டு பூச்சிகளும் அழிஞ்சு போயிடும். அப்ப அந்த சமன்பாடுங்கிறது நமக்கு தேவைப்படுது. அப்ப அந்த இயற்கை வந்து என்ன பண்ணுதுன்னா இதுல வந்து நூறு பூச்சியும் இதுல வந்து ஆயிரம் பூச்சியும் விட்டுருந்துச்சு. ஆனா நம்ம பண்ண அந்த ரசாயன அந்த விஷக்கொல்லிகள்னால அந்த ரசாயன மருந்துகள்னால என்ன ஒரு தீமை நடந்துச்சுன்னா இதுல உள்ள ஒரு எண்பது பூச்சி செத்துருது, நன்மை செய்யக்கூடிய எண்பது பூச்சி செத்துருது, அதுல உள்ள எண்பது பூச்சி செத்துருது. அப்ப மீதி எப்படி பாத்தீங்கன்னாலும் அதுல ஒரு நூறு பூச்சியே வைங்க இந்த தீமை செய்யக்கூடிய பூச்சி, மீதி தொள்ளாயிரம் பூச்சி உயிரோட இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா வெறும் இருபது பூச்சி தான் மிச்சம் இருக்கு. அப்ப அந்த இயற்கை சமன்பாடை வந்து நம்ம வந்து சீர்படுத்த முடியாது.
சீர்குலைத்து.
நீங்க என்னதான் பாருங்க, ரசாயன மருந்து அடிச்சாலும் அடிச்சாலும் நீ உங்களால வந்து அந்த பூச்சிகளையோ அந்த பயிர்களுக்கான நோய் தாக்குதலையோ உங்களால தீர்க்க முடியுதாங்கிறது
ஆமா, நிறைய உழவர்கள் அதை மீண்டும் மீண்டும் அது ஒரு பெரிய குறையா சொல்றாங்க.
அது காரணம் என்னன்னா இதுதான் காரணம். இயற்கை தான் அதுக்கான சமன்பாடை வந்து பண்ண முடியுமே தவிர நம்மளால பண்ணவே முடியாது. அது ஆயிரம் அதாவது முத முத வந்து ரசாயன அந்த பூச்சிக்கொல்லின்னு கண்டுபிடிச்சது நம்மளோட கொசுக்கள் காண்டியது.
ம் ம்
ஆனா இன்ன வரைக்கும் கொசுகளை வந்து நம்மளால அழிக்க முடியுங்கிறது கிடையவே கிடையாது. ஆனா மருந்துகள்ங்கிறது ஆயிரம் மருந்து இன்ன வரைக்கும் வந்துருச்சு. ஆனா இன்ன வரைக்கும் கொசுக்களை வந்து நம்மளால முழுமையா அழிக்க முடியாது. காரணம் என்னன்னா, அதை அழிக்கக்கூடிய வந்து நம்மளோட தட்டான்களும் நம்மளோட தட்டாம்பூச்சிகளும் நம்மளோட குருவிகளுமே வந்து அது வந்து அழிக்க முடியுமே தவிர அந்த ரசாயனத்தினால அழிக்கவே முடியாது. ஆனா அந்த பகுத்தறிவுங்கிறது நம்மளுக்கு இன்னும் வரல. அதனாலதான் வந்து இன்னைக்கு வந்து நம்ம வந்து இந்த மாதிரி விளைவுகளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது தவிர்த்து என்ன இதுல ஒரு பெரிய விளைவுனா, இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு பெரிய அழிவை நோக்கி போய் போய்கிட்டு இருக்கோம். காரணம் என்னன்னா, இன்னைக்கு வந்து விவசாயத்தை விட்டு மக்கள் வெளியேறாங்க. காரணம் என்னன்னா, அதுல வந்து நம்மளுக்கான ஒரு லாபங்கிறது கிடையவே கிடையாது. அதனால விவசாயத்தை விட்டு வெளியேறிக்கிட்டே இருக்காங்க. இது தவிர்த்து என்ன ஒண்ணுன்னா, நம்மளுக்கான நோய்களும் வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்குது. காரணம் என்னன்னா, அன்னைக்கு வந்து மருந்தே உணவு, உணவே மருந்துன்னாங்க. ஆனா இன்னைக்கு வந்து உணவுனாலதான் நம்மளுக்கு அதிகப்படியான ஒரு நோயே வருது. அதாவது எங்க தாத்தா காலத்து வரைக்கும் சர்க்கரைங்கிற ஒரு நோயே கிடையவே கிடையாது. பேரு கூட ஒண்ணு என்னன்னே யாருக்குமே தெரியாது. ஆனா இன்னைக்கு காரணம் என்னன்னா, இதே நம்ம சாப்பிடக்கூடிய இதே நெல் வகைகள் தான். காரணம் என்னன்னா, அது ஆய்வகத்தினால கண்டுபிடிக்கப்பட்டது. அதே நோய் அவனே, அதாவது அமெரிக்காக்காரன் உருவாக்குனேன், அதுக்கான மருந்தையும் அவனே தான் உருவாக்குனேன். அப்படிங்கிறப்ப இது. ஆனா நம்மளோட ரகங்களை பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நெல் ரகங்களுக்கும் ஒவ்வொரு மருத்துவ குணங்களும் ஒவ்வொரு ஆரோக்கியங்களும் உண்டு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நக்களையும் நீங்க ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட ஒவ்வொரு மாவட்டத்துக்கு மிஞ்சி போன ஒரு இருபது கருத்தரிப்பு மையங்கள் இருக்கு. காரணம் என்னன்னா, இதே நெல் ரகங்கள் தான் இப்ப நம்ம சாப்பிட்டு இருக்க நெல் ரகங்கள் தான். காரணம் என்னன்னா, அது வந்து நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை பூரா குறைச்சிருச்சு, நம்மளோட ஆண்மைத்தன்மையே குறைச்சிருச்சு. தான்மை அது டார்வினோட கொள்கை என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட பிறப்புல வந்து டார்வினோட உயிரியல் கோட்பாடு என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட நம்ம எதுக்கு பிறக்கிறோம்னு பாத்தீங்கன்னா நம்மளோட அடுத்த தலைமுறையை உருவாக்கணும். அதுவே இன்னைக்கு வந்து மிகப்பெரிய சிரமமா மாறி இருக்கு. அன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து இந்த ராஜாக்கள் வந்து நம்ம வந்து நம்ம தாத்தாவோ பாட்டியோ பாத்தீங்கன்னா க கம்பு, கேழ்விறகு, தெனை, சாமை அந்த மாதிரி தான் சாப்பிட்டாங்க. ஆனா நெல்லுங்கிறது அரிசிங்கிறது ஒரு பண்டிகை கலைக்கு சாப்பிட்ட ஒரு பொருளா இருந்துச்சு. ஆனா மன்னர்கள் வந்து அன்னைக்கு அரிசி சாப்பிட்டாங்க. ஆனா அன்னைக்கு மன்னர்கள் பாத்தீங்கன்னா நூறு பொண்டாட்டி கூட கட்டினாங்க, மனைவிகள் கட்டினாங்க. அது நூறு பெண்களுக்கு ம பிள்ளைகள் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு நம்ம ஒரு பெண்களுக்கே வந்து குழந்தை கொடுக்கறது வந்துங்கிறது மிகப்பெரிய ஒரு இதாயிருச்சு.
ரொம்ப பெரிய சவாலா இருக்கு.
அப்ப நம்ம சவால் ஆயிருச்சு. காரணம் என்னன்னா, இதே இதே நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி வந்து குறைஞ்சிருச்சு நம்மளோட இந்த இந்த ரகங்கள்னாலதான். காரணம் என்னன்னா, அது ஆய்வகத்தினால கண்டுபிடிச்சது, மருந்தையும் அவனே கண்டுபிடிச்சிட்டான். அப்ப அவனோட மருந்தையோ அவனோட நெல்லையோ அவனோட உரத்தையோ அவனோட பூச்சிகளையோ அதை வந்து சந்தைப்படுத்தணும். அவனோட வருமானத்தை, அதாவது ஒரு மனிதன் தேவைக்காண்டி என்ன வேணா பண்ணுவாங்கிறது ஒரு, இப்ப நான் வந்து லாபம் பார்த்து இப்ப இந்த நெல்லுனால லாபம் பார்த்துட்டேன்னா இதை நான் விட மாட்டேன்.
ம் ம்
அதே காரணம் தான். அதே வந்து அவன் வந்து எடுத்துட்டான். ஆனா இன்னைக்கு அவன்கிட்ட போய் அந்த மருந்தையோ அந்த பொருளையோ சாப்பிடுங்கன்னா சாப்பிடவே மாட்டான். நீங்க ஒண்ணு வேணாம், நீங்க இன்னைக்கு நம்ம ஒரு உங்கள்கிட்ட சொல்றேன், இப்ப நானும் போறேன் நீங்களும் போங்க, நம்மளோட ரசாயன மருந்து விற்கிற கடையில போய் இந்த மாதிரி என்னோட பயிருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பூச்சி தாக்கல் இருக்கு அப்படின்னு சொல்லி போங்க. நீங்க போனா ஒரு மருந்து கொடுப்பாப்புல, நான் போனா ஒரு மருந்து கொடுப்பா.
ம் ம்
அந்த என்ன மருந்துன்னு எனக்கும் தெரியாது உங்களுக்கும் தெரியாது.
ம்
ஆனா அது ஒரு லாப தேவையா மாறிடுச்சு. ஆனா அது வந்து முழுக்க முழுக்க ஒரு விஷம்.
ம் ம்
அது குடிக்கிறப்ப முழுசா குடிக்கிறப்ப, அதான் மக்கள் வந்து ஒன்ன புரிஞ்சுக்கிறணும், அதை குடிக்கிறப்ப செத்து போயிடுறோம்,
ம் ஆமா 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 அதை தான் குடிச்சிட்டு நிறைய உழவர்களும் பொதுமக்களும் இறந்து போறாங்க.
அதை குடிக்கிறப்ப செத்து போயிடுறோம், செத்து போறாங்க. ஆனா அதை பயிர்ல அடிக்கிறப்ப அது வந்து ஒரு மருந்து நம்ம சொல்றோமே, அது எந்த விதத்துல வந்து நம்ம வந்து அதை ஏத்துக்கிறது முரணானது தானே.
ஏற்புடையதே இல்லை, அடிப்படைக்கு முரணான
அது அதைத்தான் வந்து பறிகிறப்ப பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பறிகிறப்ப அடிப்பாங்க. அந்த பால் பிடிக்கிறப்ப அது நேரடியா அந்த பயிர்ல வந்து அந்த இது அது கா இதை நான் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புறேன். எப்படின்னா இதை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா ஒரு மதுபானத்துல போய் நம்ம வந்து ஒரு ஒரு மதுபானத்தை முழுசா குடிக்கிறப்ப எப்படின்னா உடனே போதை ஆயிடுவாங்க.
ம் ம்
ஆனா அதை தண்ணி ஊத்தி அடிக்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சமா அதே கான்செப்ட் தான் இங்கே நடக்குது.
ஆமா.
என்ன ஒண்ணு, அதை உடனே குடிக்கிறப்ப சாகுறேன், தண்ணியை ஊத்தி அடிக்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சமா நோய்வாய்ப்பட்டு சாகுறேன்.
ம் ம்
இதுதான் காரணம். இதை நம்ம மாத்தணும். இதுக்கு முழுக்க முழுக்க நம்ம என்ன பண்ணோம்னா நம்மளோட இயற்கை முறைக்கு மாறணும், நம்மளோட இயற்கை விவசாயத்துக்கு மாறணும். நம்மளோட ரகங்களை மீட்டெடுத்தோம்னா நம்மளுக்கான நோய்களும் குறையும், நம்ம அடுத்த சந்ததிகளும் நல்லா இருக்கும், நம்ம பல்லுயிர் பெருக்கத்தையும் நம்ம வந்து பாதுகாக்கலாம். பல்லுயிர் பெருக்கம் இல்லாம நம்ம வந்து வாழவே முடியாது. அதாவது ஆழ்வார் அரிசி சொல்றது, தேனீக்கள் இல்லைன்னா அஞ்சு ஆண்டு கூட நம்ம வாழ முடியாது.
ம் ம்
அதை வந்து நம்ம வந்து என்ன ஒரு தேனி தான், சின்ன தேனி.
ம்
அப்ப தேனீக்கே ஒரு மகுசுனா இந்த, அதாவது நான் பள்ளிக்கூடம் படிக்கிறப்ப சொன்னாங்க, மகரந்த சேர்க்கை வந்து பூச்சிகள் பூச்சிகள் தான் தேவை பூச்சி.
ம்
அப்ப பூச்சியை கொண்டுட்டோம்னா எப்படி மகரந்த சேர்க்கை நடக்கும்?
வாய்ப்பு. ம்
பூச்சிகள் வந்து இல்லைன்னா மகரந்த சேர்க்கைங்கிறது எப்படி நடக்கும்? நம்ம நம்ம போய் அந்த அதுக்கு எதுவும் மருந்து கண்டுபிடி இல்ல, அதுக்கு மருந்து எதுவும் கண்டுபிடிச்சிருக்காங்களா?
பண்ண முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது.
இல்ல அதுக்கு எதுவும் மருந்து மகரந்த சேர்க்கைக்காண்டி மருந்து எதுவும் கண்டுபிடிச்சிருக்கா? கிடையாது. ஒரு பூச்சி வந்து ஒரு ம ஒரு பூல இருந்து இன்னொரு பூக்கு போகணும், அப்படாத்தான் மகரந்த சேர்க்கை.
அதுதான் செய்யும்.
அப்ப பூச்சிங்கிறது அடிப்படையா தேவை தானே.
ம் கண்டிப்பா தேவை.
அப்ப அந்த பூச்சி அழிச்சு போட்டு நீ என்னத்தை விவசாயம் பண்ணி என்ன லாபம் கிடைக்க போகுது?
ஆமா. மகிழ்வு தோழர். ஆஹ் நம்மாழ்வார ஐயாவோட நினைவிடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போய் சந்திச்சேன், பார்த்துட்டு வந்தேன். அந்த பயிற்சி வகுப்புகள் அப்பதான் அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன். மூணு நாள் பயிற்சி வகுப்புன்னு. இந்த ஆண்டு கண்டிப்பா போகணும். உங்களை பார்த்தது அது எனக்கு கூடுதலா கொஞ்சம் வலிமை சேர்த்துருக்கு.
அதுல உள்ள உள்ள
சரி, மகிழ்ச்சி. உங்களை நேரடியாக சந்திச்சேன், களங்களையும் சந்திச்சேன்.
நன்றி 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 நன்றி.
நன்றி, மகிழ்வு தோழர். இன்னும் மென்மேலும் வளர வாழ்த்துக்கள். இயற்கை வேளாண்மை
நான் கூடுதலா நம்ம வந்து இது வந்து நம்ம வந்து ஒரு பெருமைக்காண்டி சொல்ல கிடையாது. நம்மள மாதிரி இன்னும் பல ஒரு தோழர்கள் வந்து இது மாறணும்.
கண்டிப்பா அதை பதிவு பண்ணணும். நிறைய பேர் பதிவு பண்ண
ஏன்னா ஏ- ஏன்னா வந்து நம்ம வந்து ஐயா நம்ம வந்து ஒரு ஐம்பதாயிரம் பழமையான ஒரு தொல்குடி, தமிழ் சமூகங்கிறது ஒரு ஐம்பதாயிரம் பழமையான ஒரு தொல்குடி. அதையும் தாண்டி இருக்கலாம்னு வரலாற்று ஆய்வாளர் வந்து சொல்றாங்க. இருக்கலாம், ஏன்னா நம்மளுக்கு தெரியாது. ஆனா அப்ப சொல்ல முடியாது.
அறுதியிட்டு சொல்ல முடியல.
ஏன்னா அதாவது நம்ம என்ன சொல்றோம், குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலைன்னு. அதாவது மனிதன் வந்து எங்க தோணுனானா குறிஞ்சி மலை, குறிஞ்சியோட திணை என்னன்னு பாத்தீங்கன்னா மலை, அங்கிருந்து தோண்டி இருக்கேன். அப்ப நம்மளோட ஆதி குடியிருந்தே நம்ம வந்துக்கிட்டு, ஆதி மனிதன்ல இருந்தே நம்ம வந்துகிட்டு இருக்கோம். நம்மளோட சமூகம் வந்து வந்துகிட்டு இருக்கு.
ஆமா ஆமா, நம்மளோட தொடர்பு இருக்கு, நம்ம மரபு தொடர்பு.
அப்ப அங்கிருந்து நம்மளோட வேளாண்மையும் நம்ம வந்து தொன்று தொட்டு வந்துகிட்டு இருக்கோம். அப்ப நம்மளுக்கு தெரியாதது வந்து அமெரிக்காக்காரன் வெறும் மூவாயிரம் வருஷம் கூட ஆகல, அவனுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு?
அதான் அறியாம.
அப்ப அவனோட லாப தேவை, அதை வந்து நம்ம வந்து நம்பிட்டோம். நம்மளோட வரலாற்றையும் மறந்துட்டோம், நம்மளோட இயற்கை முறையும் மறந்துட்டோம், நம்மளோட வாழ்வியல் முறையும் மறந்துட்டோம். அதை வந்து மாத்தணும். நன்றி நன்றி நன்றி.
கண்டிப்பா, நன்றி தோழர்.